ஐயோ, நேற்று அனுப்பிச்சது ஒரு ஆ.
இது காற்று அறிவு அறிவினால் ஆகுவதுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது உங்க இத ஓடிக்கினுக்குது. அந்த அந்த அம்மா இருக்காங்கல்ல, அந்த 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 இது ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
அத அதுக்கு அதுக்கு இது அது கால் அட்டன் பண்ணா அது ஓடுது ஆட்டோமேட்டிக்கா.
ஆ ஆ வந்துருச்சு. ஆ ஆ ஆ.
வந்துருச்சு. அப்புறம் பார்த்தா உங்க காலே வந்துருச்சு அப்படி.
நேற்று ஒரு சமன்பாடு போட்டிருந்தேன், உங்களை பா பார்க்கவும் கவனிக்கவும் கு- அனுப்பிச்சிருந்தேனே. பார்க்கவும் கவனிக்கவும்.
ஆமாய்யா.
ஒரு சமன்பாடு உருவாக்கியாச்சு.
ஆமா, அது ஒரு ஃபார்முலா போட்டிருந்தீங்க நைட் நான் படிச்சேன் அத.
ம். அந்த ஃபார்முலா தான், அந்த ஃபார்முலா பற்றி பேசலாமான்னு கேட்குறேன்.
ஆ பேசலாம்யா.
அவ்வளோதான். இன்னும் ஆர்டிக்கிள் எழுதணும், ஆர்டிக்கிள் எழுதலாம். ஆர்டிக்கிள் வந்து ஏதோ ஒரு சேனல் எழுதணுங்க. ஏதோ ஆனால் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. கேள்வி கேட்டு கேட்டு எழுது ஏதோ ஒரு சேனலில் உள்ள போகணும். அது ஆயிரக்கணக்கான சயின்ஸ் சேனல் இருக்குதுங்க. ஆயிரக்கணக்கான இருக்குது science science channel, science publication அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
அது இருக்குது, நிறைய இருக்குது. நேச்சர், இது உலக புகழ்பெற்ற நேச்சர் இதழ், அப்புறம் ஸ்ப்ரிங்கர், நேச்சர், ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, இப்போ நிறைய இருக்குது.
ம்.
American American chemistry, American physics, இப்போ நிறைய இருக்குது. அதில் போய் உள்ளே போய் நம்ம கட்டுரை எழுதுறோம்னா படித்து பார்த்து கேள்வி கேட்டே இருப்பாங்க.
ம்.
ஏதாவது ஒரு அதில் நம்ம நிறைய நம்ம கட்டுரை எழுதலாம்.
ம்.
நம்ம கட்டுரை எழுதலாம். நான் கேள்வி கேட்டு அவங்க திருப்தி ஆயிடுதுன்னா அது பப்ளிஷ் ஆகும்.
ம்.
அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் சலிக்காம ப- அதெல்லாம் சலிக்காம பதில் சொல்லலாம். நம்ம கம்ப்யூட்டரைஸ்டு இருக்கு இல்லையா, டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லலாம். ம்.
ம்.
இப்போ நீ என்ன படிச்சீங்க அதைய? இந்த ஆறு வகையான ஈக்குவேஷன் போட்டிருந்தா, அஹ், அது அவுட்புட்டு போட்டு அவுட்புட்டு அப்புறம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஆ அந்த ஆறு ஈக்குவே அந்த ஈக்குவேஷன்.
அதான் வாட்டர் தன் தன்
ஆ சொல்லுங்க.
THANMINKAN THANMINKAN எம்சிபின்னு போட்டுங்க.
ஆ THANMINKAN MCH, அது அதான் THANMINKAN miniature classical black hole. அதுக்கு வந்து ஈக்குவேஷன், அந்த ஈக்குவேஷனுங்கிறது என்ன, ஒரு எழுத்து.
ம்.
அந்த ஆறு வகையான செயல்பாட்டை அது குறிக்குது. ஆறு வகையான செயல்பாடு, ஆறு வகையான செயல்பாடு இது.
ம். ம்.
ஒவ்வொரு எழுத்தும் ஒரு செயல்பாடு. ஒவ்வொரு எழுத்தும். ஆமாம், பிங்கிறது அவுட்புட்டு.
ஒரு செயல்பாடு.
ஆமாம், அதை படித்து ஆறு போட்டிருந்தேன் நான்.
ம்.
ஆறு பாயிண்ட்டு விவரமாக போட்டிருந்தேன் நான். பின்னா என்ன, அப்புறம் வந்து ஜெட்டுன்னா என்ன, P Z P Z M T, ஆறு எழுத்து இருக்கும் பாருங்க.
ஆமா. அதான்.
கடைசியில் ஃப்ரிக்ஷன் வரும், அந்த பி ஃப்ரிக்ஷன் வரும். இந்த அவுட்புட் என்ன ஆகுதுன்னா ஃப்ரிக்ஷன் எவ்வளோ லாஸ் ஆகுது அது அவுட்புட்டு, அப்புறம் ஃப்ரிக்ஷன் லாஸு, நடுவில் இருக்கிற செயல்பாடுகள். இந்த செயல்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஜெட்டு, அதாவது ஜீரோ பாயிண்ட் எனர்ஜி, அது வேக்கம் எனர்ஜி பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
அப்புறம் வந்து மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த எஃபிஷியன்சி மாறுது.
எஃபிஷியன்சி.
எஃபிஷியன்சி விளை விளைச்சல் மாறுது. என்ன மெட்டல் வைக்கிறோமோ, நம்ம வந்து ஒரு கண்டக்டிங் மெட்டல் வந்து ஜிங்க் வைக்கிறோமா, காப்பர் வைக்கிறோமா, அலுமினியம் வைக்கிறோமா, அப்புறம் ஏஜி சில்வர் வைக்கிறோமா, ஓபி என்ன வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எஃபிஷியன்சி மாறுது.
ம். ம். ம்.
யா- நாம ஏ வேல்யூ என்ன எதிர்பார்க்கணும்?
ஆமா. இந்த மெட்டல்.
நம்மளுடைய கண்டுபிடிப்பு என்னன்னா, ஒரு வேல்யூ என்பது அதாவது எலக்ட்ரான் எலக்ட்ரான் வோல்ட்னு சொல்லி ஏதோ ஏமாத்தி இருக்கானுங்க கடந்த நூறு வருஷமா.
ம். ம். ம்.
இந்த எலக்ட்ரான் வோல்ட் இது யாரும் ப்ரூஃப் பண்ணல. அது ஏதோ ஒரு எலக்ட்ரான் ஒரு மாலிகூலுக்கு எலக்ட்ரான் வோல்ட் இருக்குன்னு சொல்றானே தவிர குவான்டமைஸ்டா சொல்லலை.
ம்.
இப்போ நாம் சொல்ல குவான்டமைஸ்டா சொல்றோம், அது வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க. குவான்டமைஸ்டா சொல்றப்ப இது கூட ஒரு ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் ஈக்குவேஷனை தவிர ரியல் ஈக்குவேஷன் கிடையாது. நம்ம நாம வந்து ஆஹ், நான் பல்வேறு வகையான மெட்டல் வச்சு பார்க்கறனால இந்த zero point energy, vacuum energy, அதாவது வேக்கம் எனர்ஜி பயன்படுத்துறதுனாலையும் நம்ம வந்து அந்த அந்த வேக்கம் எனர்ஜியை வந்து அந்த ஃபோட்டான்ஸ் வெளித்தள்ளுறதுக்கு நம்ம வந்து பல்வேறு வகையான மெட்டலை பயன்படுத்துகிறோம்.
ம்.
ஏன்னா நமக்கு சீப்பாக மலிவாக இருக்கிற மெட்டலை பயன்படுத்துறதுனால அது கண்டுபிடிக்கிறோம். அப்படி வைக்கும் பொழுது அது ஒரு ஒரு மாலிகூல், அது ஒரு மாலிகூல் ஒரு மூலக்கூறு வந்து தோராயமாக ஒரு மில்லி வாட்ஸ்லேருந்து எட்டு மில்லி வாட்ஸ் வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு மாலிகூல் வந்து பார்த்தீங்கன்னா தோராயமாக six point six point two into ten to the power of twenty two எயிட்டீனோ என்னமோ வரும்.
ம்.
இப்படி பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா மூவாயிரம் நாலாயிரம் மெகாவாட் வரும்.
ம்.
ஒரு மெகா ஒரு மாலிகுல் மெகாவாட் அவ்வளோ இருக்குது. இதுதான் உண்மையான வேல்யூ. அது அது கூட
ம். ரெண்டாயிரம் ம், ரெண்டாயிரம் அதான் நாலாயிரம் மெகாவாட்னா இது எங்கேயோ போகுது அப்படியே.
ஒரு மாலிகுல்ல அப்போ ஆட்டம் விட அதிகமாக. சரி, அடுத்தது இதுதான் இந்த மெட்டல் வைக்கிறதுனால அது மாறுபடுது.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர். டெம்பரேச்சர் என்ன, எந்த டெம்பரேச்சர் நீங்கள் நேற்று நேற்று சொன்னீங்களே, சுடுதண்ணியில் வைக்கிறீங்களா அல்லது ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறீங்களா அல்ல ஃப்ரீசரிங்கில் வச்சுக்கிறீங்களா?
ஆ. ம்.
ஆ, இது அந்த டெம்பரேச்சர், அது டைம் டெம்பரேச்சர் அது மாறுது.
ம்.
அதுக்கப்புறம் இன்டர் இன்ட்ராக்ஷன், அந்த அதுக்குள் அந்த மாலிகுல் நடக்கிற இன்ட்ராக்ஷன், மாலிகுல் நடக்கிற
இன்ட்ராக்ஷன்.
அந்த எந்த மாலிகுல், வாட்டர் மாலிகுல். என்னது?
Water molecule.
Water molecule எப்படின்னா, வாட்டர் மாலிகுல் வந்து என்ன பண்ணா இது மாதிரி வேலை செய்யுது. எப்படி என்ன மாதிரி ஹோல் மாதிரி வேலை செய்யுது. எந்த மாதிரி ஹோல்ல டனலிங் டனலிங் துனலிங் டனலிங்னா ஒரு ஓட்டை மாதிரி வேலை செய்யுது. ஏன்னா எல்லாமே அது பிளாக் ஹோல் தான், அது வெற்றிடம். அதாவது water molecule is complete ninety nine point ninety nine percent empty தான்.
ம். அது எம்டி தான். அந்த வாட்டர் மாலிகூல்ஸ்ல இருக்கிற ஸ்பேஸ் வந்து அவ்வளோ அதிக ஸ்பேஸ் தான் அதிகமா இருக்குது.
அப்போ ஒன்று ஒன்று தொடர்பு பண்றப்ப நேர ஓட்டையாட்டம் ஆகிடுது, நேர டனலிங்காக மாறிடுது. என்னது? டனலிங்.
டனலிங்.
அப்போ நம்ம அது இயற்கையாகவே டனலிங் நம்ம பண்ணி கொடுத்துருது. அப்போ ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன் கிடச்சிருது, ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன் கிடச்சிருது.
ம். கனெக்ஷன்.
ரெண்டாவது வந்து இதில் எது வே நாம் என்ன சொல்கிறோம்னா நியூட்ரான் ஜம்ப் பற்றி தான் பேசுகிறோம். நியூட்ரான் வந்து வந்து இருக்கிறது வெயிட் அதிகம், கனம் அதிகம்.
ம்.
அந்த அந்த நியூட்ரான் தான் பவர் அதிகம். அதாவது எலக்ட்ரானை விட புரோட்டானை விட நியூட்ரான் தான் கனம் அதிகம்.
வெயிட்டு.
அதுதான் ஆஹ் இப்போதான் நியூட்ரான் ஸ்டார் கூட சமீபத்தில் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. இப்போ ஒரு நியூட்ரான் ஸ்டார் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நியூட்ரான் ஸ்டாருடைய நிறை எவ்வளோன்னு கேட்டால், நியூட்ரான் ஸ்டார் நிறை ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூனில் நிறை எடுத்தோம்னா இமயமலை மாதிரி, இமயம இமயமலை மாதிரி பல ட்ரில்லியன் இமயமலை வந்து ஒரு ஸ்பூனில் வச்சு எப்படி இருக்குமோ அதுதான் ஒரு ஸ்பூனுடைய நியூட்ரானோட எடைங்கிறான்.
ம். ம். ம்.
ஒரு ஸ்பூனில் ஒரு ஸ்பூனில் ஒரு ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஒரு நியூட்ரான் நிறைய எடுத்தோம்னா, ஒரு ஸ்பூன் எடுத்துட்டோம்னா அது என்ன ஈக்குவல்னு கேட்டிங்கன்னா, அஹ் இமய ஹிமாலயன் மாதிரி பல ட்ரில்லியன் ஹிமாலயனை சேருங்கிறான் ஒரு ஸ்பூனோட எடை.
அது வந்து ம்.
அதனுடைய Density என்னது?
ம்.
Density.
Density.
இப்போ நம்ம அதெல்லாம் இருக்கட்டும். அப்படின்னா நம்ம நம்ம வாட்டர் மாலிக்குள்ள நியூட்ரான் இருக்குது, நம்ம வாட்டர் மாலிக்குள்ள நியூட்ரான் இருக்குது. இப்போ நம்ம நியூட்ரான் தான் பேஸ் பண்றோம்.
ம்.
ஏன்னா நம்ம இது வரைக்கும் நியூட்ரான் ஜம்ப் நம்ம நான் சொல்றேன், நியூட்ரான் ஜம்ப் இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. நான் நியூட்ரான் ஜம்பை சொல்றேன். எதுல சொல்றேன்? நான் ஆராய்ச்சி பண்ணிக்கின்ற வாட்டர் மாலிகுல சொல்றேன். ஏன்னா எனக்கு அவுட்புட் வருது.
ம்.
எனக்கு என்ன வருது?
அவுட்புட் வருது.
அவுட்புட் வந்து வேறையா இருக்குது. அஹ் நான் வந்து டோட்டலாக வந்து ஆம்பியரும் வருது, வோல்ட்டும் வருது. நான் வந்து சில மெட்டல் வச்சா பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டு அஞ்சு மில்லி ஆம்பியர் வருது. சில வச்சிங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்டு ஆறு மில்லி ஆம்பியர் வருது. சில வச்சோம்னா பாயிண்ட் செவன் வோல்ட்டு ஏழு மில்லி ஆம்பியர் வருது. சிலர் வச்சோம்னா பாயிண்ட் சிக்ஸ் எயிட்டு எட்டு மில்லி ஆம்பியர் வருது. சிலது வச்சோம்னா பாயிண்ட் நைன் வோல்ட்டு ஒன்பது மில்லி ஆம்பியர்.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நான் பார்த்தோம்னா ஒரு அது கணக்கு போட்டு பார்த்தோம்னா ஆம்பியர் இன்ட்டு, அதாவது வோல்ட் இன்ட்டு ஆம்பியர், இதான் ஃபார்முலா. வோல்ட் இன்ட்டு ஆம்பியர் வந்து ஈக்குவல் டு வாட்ஸ்.
ம்.
அது பெருக்கும் பொழுது என்ன வருதுன்னா, நான் வந்து ஒரு டினியா ஒரு சின்ன டினி பவர் ஜெனரேட்டர் வச்சிருக்கேன், டினி பவர் ஜெனரேட்டர். அதை வச்சு நான் மாலிகுலுடைய வேல்யூ கண்டுபிடிக்கிறேன்.
ம்.
என்னது?
Molecule value.
Molecule வேல்யூ நான் அனலைஸ் பண்ணுற வரைக்கும் நான் பல்வேறு மெட்டலை வச்சு எடுக்கிறப்போ ஒரு மா அவுட்புட்டை வாட்ஸ் எவ்வளோ இருக்கு? கடைசியில் வாட்ஸ், வாட்ஸ்னா திறன், திறன் எவ்வளோ வருதுன்னா அஹ் ஒவ்வொரு மா குறைஞ்சபட்சம் ஒரு மில்லி வாட்ஸ் வருது.
ம்.
அதாவது ஒரு மாலிகுலோட வேல்யூ ஒரு மில்லி வாட்ஸ் வருது குறைஞ்சபட்சம். இது வந்து மினிமைஸ்டு, மேக்சிமைஸ்டு வந்து எட்டு மில்லி வாட்ஸ் வருது.
ம்.
சரி, அப்படி பார்த்தீங்கன்னா பல trillion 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 molecule வந்து ஒன் கிராமில் இருக்குது.
ம். ம்.
எவ்வளோ எவ்வளோ வருதுன்னு கேட்டீங்கன்னா அபோகோட்ரா, அபோகோட்ரான்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஒரு scientist six point two into ten to the power of twenty twenty டூன்னு சொல்கிறாரு.
Ten to the power of twenty.
அது இருக்கட்டும். அப்படி பார்த்தோம்னா ஏற்கனவே ஒரு கால்குலேஷன் அனுப்பிச்சிருப்பேன்.
ம்.
ஒரு வாட்டர் ட்ராப் இருந்து எவ்வளோ எடுக்கலாம் ஒரு படம் போட்டு அனுப்பிச்சிருந்தேன்ல. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மெகாவாட்டு.
ஆமாங்க.
என்னது?
ரெண்டாயிரம் மெகாவாட்.
இது யார் கொடுக்குறான்னு கேட்டிங்கன்னா நியூட்ரான் தான் கொடுக்குது. யார் கொடுக்குறாங்க?
Neutron.
Neutron is a heavy strong energy carrier, அது எனர்ஜி வைப்ரேட்டர், அவ்வளோதான். அவர் தான் அதிர்றாரு. அப்படி அதிர்கின்ற பொழுது அந்த அந்த மறைந்திருக்கிற ஃபோட்டான் மேக்னெட்டிக் வேவ்ஸ் ரிலீஸ் ஆகுது. அப்போ ரிலீஸ் ஆகிறப்ப பயங்கர வேகத்தில் வெளி கோடிக்கணக்கான ஃபோட்டான் வெளியே வரணும்.
ம்.
கோடிக்கணக்கான ஃபோட்டான் வந்தால் தான் நமக்கு வந்து ஆம்பியர் கிடைக்கும். என்னது?
கோடிக்கணக்கான ஃபோட்டான் வந்தா தான் ஆம்பியர் கிடைக்கும்.
அப்போ ஆம்பியர் கிடைச்சா வாட்ஸ் கிடைக்கும். அதனால நம்ம வாட்ஸ் கிடைக்குது.
ம்.
அதனால லைட் அதனால ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து ஒரு கிரீன் லைட் எரியுது. எல்இடிங்கிறது லைட்டை, எல்இடி என்ன பண்ணுதுன்னா ஃபோட்டான் எலக்ட்ரிசிட்டி வந்து ஃப- வெளிச்சமாக மாற்றுது. Photo electric diode, light emitting diode.
ம்.
Light emitting டயோடுன்னா எலக்ட்ரிசிட்டியை வாங்கி லைட்டாக மாற்றுது. நம்ம வச்சிருக்கிறதே டயோடு தான் வச்சிருக்கோம். வச்சிருக்கிறதே டயோடு.
ம்.
எல்இடிங்கிறது டயோடு. எல்இடிங்கிறது லைட்டு கிடையாது. வெறும்னா இந்த கண்டக்ஷன் பல்பு, அதை நம்ம ஆல்வா எடிசன் கண்டுபிடிச்ச மாதிரி அந்த மாதிரி டங்ஷன் பல்பு கிடையாது நம்மளுது. நம்மளது எல்இடி.
பல்ப் எல்இடி.
நம்மள அது ஆ, நம்ம எல்இடி. எல்இடிங்கிறது என்ன கேட்டிங்கன்னா மின்சாரத்தையே என்னவா மாத்துது? வெளிச்சமா மாத்துது. அப்ப மின்சாரம் வர்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னது?
மின்சாரம் கம் கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
ஆமா, எல்இடிங்கிறது மின்சாரத்தை கன்ஃபார்ம், அதாவது ஒளியை அஹ், வரக்கூடிய மின்சாரத்தை லைட்டா மாத்துது. வரக்கூடிய மின்சாரத்தை, மின்சாரங்கிறது ஒரு எனர்ஜி, என்ன வேணா பண்ணிக்கலாம்.
ம். ம்.
மின்சாரங்கிறது எனர்ஜி. நீ ஓட்டு ஓடிக்கலாம், லைட்டா மாத்திக்கலாம். எ- ஒரு கோடி அது ஒரு என்ன தொழிலுக்கு பயன்படுத்துறீங்களோ அதுக்கு மாத்திக்கிறீங்க. நாம என்ன பண்றோம்னா எலக்ட்ரிசிட்டி சீப்பா வருது.
ம்.
அது மட்டும் இல்லை, எலக்ட்ரிசிட்டி சீப்பா வருது. இப்போ உதாரணத்துக்கு எல்இடி எரியணும்னா அந்த கம்பி வழியாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான போட்டான் ரிலீஸ் ஆகணும். என்னது?
கம்பியில கோடிக்கணக்கான ஃபோட்டான் வந்து ரிலீஸ் ஆகணும்.
ஆ கோடிக்கணக்கான போட்டான் ரிலீஸ் ஆகணும். அங்க இருக்கிற எலக்ட்ரானை பூரா எலக்ட்ரான் வந்து ஃப்ரிக்ஷன் உண்டாகும். ஏற்கனவே எலக்ட்ரான் மாலிகுல் பரவி கிடக்கும்.
ஆமா. பரவி கிடக்குது ரொட்டி.
குப்பை ம- ஆ அது அதெல்லாம் அதெல்லாம் உடைச்சிட்டு தள்ளிட்டு வரணும். அதெல்லாம் உடைச்சிட்டு
நம்ம உடைச்சிட்டு வெளியில வரணும்.
தள்ளிட்டு அதெல்லாம் தள்ளி விடணும். அந்த ஃப்ரிக்ஷனால தான் லோ. உதாரணத்துக்கு ஒரு ஒரு கிராம்ல நான் எவ்வளோ எடுக்கிறேன்னு கேட்டீங்கன்னா பாயிண்ட் நைன் எடுக்கிறேன். ஒரு கிராம்ல பாயிண்ட் நைன், ஒரே ஒரு ஒரே ஒரு டியூப்ல பாயிண்ட் நைன் எடுக்கிறேன்.
ஆ.
அதே பத்து டியூப் வைக்கிறப்ப ஏழு வோல்ட் தான் வருது.
ம்.
பத்துக்கு ஒன்பது வோல்ட் வரணும். ஆனால் ரெண்டு வோல்ட்டு மூணு வோல்ட் லாஸ் ஆகுது. என்னது?
ரெண்டு வோல்ட் மூணு வோல்ட்டும் லாஸ் ஆகுது.
ஏன்னா இந்த friction loss, metal loss.
Metal loss.
அப்போ எனக்கு ஆறு வோல்ட் கிடைச்சிருது. என்னது?
ஆறு வோல்ட் கிடைச்சிருது.
ஆஹ் அந்த ஆறு வோல்ட்டு அத்தனை ஆறு வோல்ட்டு நாலு ஆம்பியர் விளையாட்டு இல்லை. ஆறு வோல்ட்டு நாலு ஆம்பியர், நாலு மில்லி ஆம்பியர்.
ம். ம்.
அப்போ ஆறுனா இருபத்தி நாலு. அதை பெருக்கிட்டோம்னா ரெண்டு புள்ளி நாலு மெகா, ரெண்டு புள்ளி நாலு மில்லி வாட்ஸ் எனக்கு கிடைச்சிருது. அதை ஒரு மாலிகுல் வே இந்த நான் வச்சிருக்கிற மெட்டலுக்கு கணக்கு போட்டு பார்த்தோம்னா வேற molecule equal to the two point four milli watts.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அணுகுண்டு தான் அது. அணுகுண்டை விட பெருசு, அணுகுண்டை விட.
பெருசு.
ஏன்னா ஒரு மாலிகுலுடைய வேல்யூ வந்து நான் வந்து ஜிங்க் அண்ட் காப்பர் வைக்கிறப்ப ஒரு மாலிகுல் அட்லீஸ்ட் அதனுடைய வேல்யூ வந்து two point five two point four milli watts. அப்போ equal to into trillion trillion milli watts into
ம். ம்.
Trillion trillion milli watts.
அதுக்கு அவகேட்ரோ ஃபார்முலா போட்டுக்க வேண்டியது அவரு. ஆ
Into trillion milli watts trillion trillion மூலக்கூறு இருக்குது. அது இது பண்ணும்போது அது இன்னும் எக்கச்சக்கமா வரப்போகுது வந்துட்டு.
ஆ அப்படி பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு என்ன சொல்ல ரெண்டாயிரம் மெகாவாட்டு மூவாயிரம் மெகாவாட்டுங்கிறான். இதுதான் இதுதான் என்ன இதுதான் வந்து இதுதான் ச- இதுதான் ஸ்டார், இதுதான் வந்து பர்த் ஆஃப் ஸ்டார், இதுதான் வந்து பர்த் ஆஃப் ஸ்டார்.
ம். ம். Birth of star.
இப்போ ஆமா, இது எப்படி நான் அப்ளை பண்றேங்கிறத கேள்வி. எப்படி how to take how to take the energy with mechanical with mechanical support. இப்போ மெக்கானிக்கல் சப்போர்ட் வச்சு தான் நான் எடுக்கிறேன் நான். என்னது?
மெக்கானிக்கல் சப்போர்ட் வச்சு எடுக்கிறோம் இப்போ.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அது ஹோல் என்ன சொல்றாங்கன்னா வேக்கம் வேக்கம் ஈஸி எனர்ஜின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. வேக்கம் ஈஸி எனர்ஜி, அதுக்கு பேர் ஜீரோ பாயிண்ட் எனர்ஜின்னு சொல்றாங்க. சரியா?
ம். ம்.
அந்த நம்ம குழுவில் போட்டிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த THANMINKAN ஒரு குழு வச்சிருக்கேன், அந்த குழுவில் போட்டிருக்கேன் THANMINKAN ஒரு எல்லாம் பார்க்கணும். நீங்க பார்க்காம பேசக்கூடாது. நீங்க இன்ஜினியரா இருக்கிற ஆமா, நாம ரெண்டு மூணு பேர் தான்.
பார்த்துட்டு தான் இருக்குது.
நீங்க ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர் ஸ்வீடன். அவர் வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு கூப்பிடுவாரு. நீங்க வந்து நேர்ல பேசுறது.
ஆ.
நீங்க உங்களுக்கு பகல் டியூட்டி, இரவு டியூட்டி பகல், மற்றவங்கள பகல்ல வேலைக்கு போறோம். இப்ப ரெண்டு மூணு பேர் தான். இப்போ ஒன்று என் பொண்ணு வந்து இப்போ வந்து கல்லூரி மணி என்னப்பா மணி மணி இப்போ ரெண்டரை. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஹ், பன்னெண்டு. இப்போ கல்லூரி கிளம்பியிருப்பாங்க. அவங்கள பதிமூணு பதிமூணுக்கு தான் அவங்க கல்லூரி, ஒரு மணிக்கு அவங்களுக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு கல்லூரி.
ம்.
இப்போ அவங்க கிளம்பியிருப்பாங்க. இப்போ மணி ப- ரெண்டரை, அதுலேருந்து நாலு கடைசி பன்னெண்டு. அப்போ பத்தரை மணி, பத்தரை மணி. இப்போ பத்தரை மணி அவங்களுக்கு நேரம். அவ கூப்பிடுறேன்னாங்க, கூப்பிடல. பத்தரை மணிக்கு வந்தால் நல்லது தான். எங்கே வர்ற?
ம்.
இப்போ தீவிரமாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அசைன்மெண்ட் கொடுத்தாகணுங்கிறாங்க. அசைன்மெண்ட்டு அதே இந்த இடையில ஒரு இடையில ஒரு மாதம் அந்த கேப் ஆயிடுச்சு இல்லையா?
ம். கொடுத்தாங்க. ஆமா.
அதனால அந்த விட்டு போனதெல்லாம்
ம்.
படிக்கிறாங்க. பண்ணிக்க மாதிரி இப்போ கூப்பிடணும். சரி, இப்போ இதுதான் விஷயங்கய்யா. நீங்கள் அதை படித்து பார்த்துருந்தா நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ நானே சொல்கிறேன்ல, படித்து பார்த்துருந்தா அதுக்கு இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லலாம். இப்போ நான் சொல்கிறேன், இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டு சும்மா சொல்கிறதுனால காதில் நீங்கள் காதில் கேட்குறீங்க. இப்போ நீங்கள் ஒரு கேள்வியாளராக இருந்து கேட்கணும். என்னது?
கேள்வி.
இப்போ நான் வந்து ஒரு கட்டுரை கொடுக்குறேன், நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு கேள்வி எழுப்புனா தான் நான் அடுத்தவங்களுக்கு பதில் சொல்ல முடியும்.
ஓகே.
இன்னும் நான் நுழையலை.
ஆமா. கேள்வி கேட்டா தான்.
ஆமாம், இப்போ நீங்கள் கூகுள் ஸ்காலர்னு ஒன்று இருக்குது, அதில் போனோம்னா எழுதலாம். கூகுள் ஸ்காலர் அப்போ நிறைய நூற்றுக்கணக்காக சயின்ஸ் சயின்ஸை பற்றி இருக்கிற கட்ட சயின்ஸ் டைரக்டு, சயின்ஸ் நியூஸு, ஸ்பிங், அப்புறம் nature, chemistry, advanced nature, American chemistry, American physics, London chemistry, London physics நிறைய இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொரு நாட்டில் டாப் மோஸ்ட்லாம் இருக்குது. அதில் நுழையணும்னா ஒரு ப கட்டுரை போட்டோம்னு ஒரு கட்டுரை உள்ள அனுமதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதில் பார்த்து ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கட்டுரையாளர் இருப்பாங்க, எழுத்தாளர் இருப்பாங்க, கட்டுரை எழுதுறவங்க, ஆராய்ச்சியாளர் இருப்பாங்க.
ம்.
அவங்க கேள்வி கேட்பாங்க. அவங்க கேள்வி கேட்டு திருப்தியா இருந்ததுனா தான் நம்ம இருக்கிற கட்டுரை அதை நினைச்சு அதுல இருக்கும். எப்பவுமே அது படிச்சுட்டே இருப்பாங்க எப்பவுமே.
எப்பயும் படிச்சுட்டு இருப்பேன்.
ஆமா, நீங்க அப்படியே நிரந்தரமாயிரும், அவ்வளவுதான். நீங்க யார் உலக புகழ் பெற்ற விஞ்ஞானிகள் ச- இதுக்கு யார் வேணா கட்டுரை எழுதலாம். ஆனா அந்த கட்டுரையை அவங்க கேட்கற கேள்விக்கு பதில் இருந்ததுன்னா, கரெக்டா இருந்துச்சுன்னா, அந்த பாயிண்ட் ஏறிட்டே போச்சுன்னா நம்ம கட்டுரை அப்படியே நிலையா நிற்கும், நிலையா நிற்கும்.
ம்.
அது யாராவது எடுத்து படிச்சுக்கலாம். நான் அது ரெண்டாவது வந்து க- பணம் கட்டி தான் எல்லாரும் படிக்க முடியும். நான் எல்லாரும் படிக்க முடியாது.
ஓ!
இலவசம் நம்ம வந்து.
பணம் கட்டி.
ஆமா, இப்ப நான் வந்து போனாலும் கூட அது இலவச ரெண்டு மூணு கேட்டெல்லாம் இருக்கு. சர்ச் கேட்டு என்னென்னமோ இருக்கு. இலவசமா நம்ம எழுதுற மாதிரிலாம் இருக்கு. அதுல போனோம்னா பாஸ்வேர்டை கேட்டே தொலைக்கிறேன். நானும் காலையிலேருந்து முயற்சி பண்றேன். ம் உள்ள உள்ளே போக மாட்டேங்குது எனக்கு.
ம்.
அது பாஸ்வேர்டு மறந்து போதுக்கு எத்தனை பாஸ்வேர்டு நினைவு வச்சுக்கிறது? ம்.
ம்.
இமெயில் போட்டாலும் வேலை செய்ய மாட்டேன். எனக்கு இருக்கிறது ரெண்டு இமெயில். ரெண்டு இமெயில் மாற்றி மாற்றி போட்டு எடுக்க மாட்டேங்குது. அப்புறம் என்ன பண்றதுங்க? இமெயில் எரரு எரர் இப்படி வந்துட்டே இருந்து உள்ளே நுழைய முடியும். நானும் ம்ஹும். இப்ப நமக்கு ஒரே வழி இப்போத்துக்கு ஒரே ஃபேஸ்புக்கு, அவ்வளவுதான்.
ம்.
ஃபேஸ்புக், வாட்ஸ்அப். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் யாரும் அறிவியலுக்காக பயன்படுத்துறது இல்லை. அறிவியல்ல போட்டால் தான் அறிவியல் சிந்தனை. இப்போ அறிவியல்ல போட்டாலும் அறிவியல் சிந்தனையினால தான் படிப்பானே தவிர மற்ற யாரும் போறப்ப இப்போ நான் வந்து ஃபேஸ்புக்கில் போட்டாலுமே இந்த அறிவியல் சிந்தனை இருக்கிறவன் தான் படிக்கணும்.
ம்.
சும்மா எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போறவன் நிறைய இருக்கிறான். அந்த கேள்வியே கேட்கறது இல்லையே.
ம்.
அப்ப கேள்வி கேட்டு அது பப்ளிக் ஆச்சு. எங்கேயோ இருக்கிறவன் வந்து இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு விஞ்ஞானியை புரிஞ்சுட்டானா. இப்போ நான் வந்து இந்த வாட்டர்ல இருந்து தண்ணியை இப்போ ஒரு ஒரு கிராம் வாட்டர்லேருந்து இவ்வளோ அவுட்புட் வருதுன்னு நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன்.
ம்.
எல்லாரும் யூடியூப்ல போட்டு பண்ணுறேன். இதெல்லாம் பார்க்க இதை வந்து உண்மையாலுமே அஹ், ஒ- ஒரு இந்தியா உலகம் போகிற ஒரு குறைஞ்ச குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சம் ஆராய்ச்சியாளர் இருப்பாங்க. பத்து லட்சம் இரு ஒரு கோடி பேராவது இருப்பாங்க. இந்த ஒரு கோடி பேர்த்துல ஒரு பத்து பேருக்காவது போய் சேர்ந்தா தான் இது உருப்படும்.
ம். ம்.
அல்லது நீங்க ஒரு ஆ- அப்ப அல்லது நீங்க ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்க நீங்க ஒரு நீங்க என்ன ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கணும்.
தெரிஞ்சாதான் உங்களுக்கு.
நீங்க வந்து பேப்பர் எழுதி நீங்க ஒரு ஆராய்ச்சியாளராக இருக்கணும். அதுக்கும் அதுக்கும் இருக்குது. நீங்க ஒரு ஆராய்ச்சியாளராக மாறினா என்ன பண்ணலாம்? நீங்க எந்த பேப்பர் வேணா உங்களுக்கு வரும். நீங்க அதை வரல படிச்சு பார்க்கலாம். அப்படிலாம் இருக்கு. நிறைய விதிகள் இருக்குது. இப்போ நானும் ஒரு ஆராய்ச்சியாளராக மாறிட்டேன்னா எனக்கும் அஹ், கட்டுரை வரும்.
ம்.
இப்ப நாம ஒரு ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி இப்போ நான் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதுறேன்னா அது தரம் வாய்ந்த ஆராய்ச்சியாளர்கள் இருப்பாங்க இல்லையா? அதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட ஆராய்ச்சியாளர் இருப்பாங்க. அவங்க படிச்சு பார்ப்பாங்க. அவங்க
ம்.
அவங்க படிச்சு பார்த்து இப்படியெல்லாம் இருக்கு. அதுக்கு தான் நேரடியா நோபல் பரிசுக்கு அனுப்புறது என்பது வேற. நேரடியாக அப்ளிகேஷன் போட்டோம்னா அது படிச்சு பார்ப்பா, அவனும் பார்த்து எல்லாத்துக்கும் அனுப்புவான். நமக்கு அது நேரடியாக கேள்வி பதில் இருக்காது. நம்ம கட்டுரையாவே ஒரு பத்து பக்கமோ பதினஞ்சு பக்கமோ இருபது பக்கமோ அனுப்பி விடுவோம். அது அதிலேயே அவன் படிச்சு பார்த்துக்கணும். இது அப்படி இல்லை, நேரடி கேள்வி.
ம்.
இப்போ இந்த பேப்பர் இந்த வெப்சைட்ல வர்றது நேரடி கேள்வி. நாம் கட்டுரை வந்து சரியா தவறா அவன் கேட்குறப்ப இப்போ நான் நியூட்ரான் ஜம்ப் எங்கே ஆகுது, நியூட்ரான் நான் நியூட்ரான் ஜம்ப் இப்படி ஆகுது, நான் ஒரு மாலிகுல் வச்சிருக்கேன், அதுல இருந்து நான் வந்து அவுட்புட் எடுக்கிறேன், அவுட்புட்டுக்கு இவ்வளோ மில்லிவாட்ஸ் வருது, அப்போ வந்து சார்ஜ் டவுன் ஆகுது, சார்ஜ் அப் ஆகுது. இது உலகத்தில் நான் தான் முதல் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்.
இது வரைக்கும் வந்து பாருங்க, இப்போ காலையிலேருந்து எரிச்சனுங்க. இப்போ ஆறு வோல்ட்டு ஆறு வோல்ட் உற்பத்தி ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நான் வச்சிருக்கிற மெட்டல் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் உற்பத்தி ஆகுதுங்க. நான் வச்சிருக்கிற மெட்டல் என்னது, இப்போ வச்சிருக்கிறது பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் உற்பத்தி ஆகுது வச்சிருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தா என்னங்க, பல பல பலன்னு இருந்ததுன்னா, பல பலன் கம்பி பாருங்க.
ம்.
இதில் ஆச்சரியம் கேட்டீங்கன்னா பல பலன் கம்பி அழுக்கெல்லாம் இருந்ததுன்னா பாயிண்ட் நைன் வோல்ட் காட்டுதுங்க.
ம்.
பாயிண்ட்டு
Nine volt.
ஆமாம், நல்ல பல பல அழுக்கி கொஞ்ச நாள் ஒரு பத்து நாள் ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னா நேராக கப்பு ஏறிடும்.
ம்.
அந்த ஆக்சைடு வந்து மெட்டல் ஆக்சைடு வந்து படிச்சுக்கும்.
ம்.
மெட்டல் ஆக்சைடு படிக்கிறப்போ மெட்டல் ஆக்சைடு துரு ஏறுறது, துருன்னு வச்சுக்கலாம், மெட்டல் ஆக்சைடு வச்சுக்கலாம்.
அந்த துரு. ஆ. துரு. ஆ.
அப்படி பருகிறப்ப அந்த கண்டக்ஷன் ரொம்ப குறையுது.
ம்.
கண்டக்ஷன் வந்து கண்டினியூட்டி, அதாவது அந்த ஃபோட்டான்ஸ் வந்து டெபாசிட் ஆகிறது கம்மியாகுது.
ம். ம். ம்.
ஃபோட்டான் டெபாசிட் ஆகணும், உள்ளே ஏறணும் இல்லை, அது கம்மியாச்சுன்னா என்ன ஆகும்? அந்த மேல இருக்கிற லேயரு தடுக்குது. மேல இருக்கிற லேயரு
தடுக்குது.
ஒரு ஃபிலிம் மாதிரி தடுக்குது. நாம மேடி என்ன பண்றேன், அஹ் நல்லா கழுவி போட்டு, சும்மா ஒன்றும் இல்லை, கழுவி போட்டு எமர்சிட்டு போட்டு தேய்ச்சி வச்சுன்னா பழையபடி அது பாயிண்ட் நைன் வோல்ட் காட்டும்.
ம். ம்.
இது நம்ம ப்ரூஃப் பண்றதுக்கு தானே வச்சிருக்கிறோம். அப்புறம் நம்ம வந்து ஆமா, இப்போ நம்ம தே- அது இப்போ பாருங்க அழுக்கா இருக்கிறத வச்சிருக்கிறேன், அதை நான் கவனிக்கிறது இல்லை.
ஆமா. ம்.
நமக்கு அவுட்புட் நம்ம ப்ரூஃப் பண்றதுக்கு இருந்தா போதுமானது. நம்ம கண்டுபிடிப்பு இப்படிதான் பர்த் ஆகுது. சரி, ஏன் பர்த் ஆகுது? அப்ப எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் வச்சு தான் நீங்க எல்லா யூனிவர்ஸையே நீ கனெக்ட் பண்றீங்க. யூனிவர்ஸையே
கனெக்ட் பண்றோம்.
ஆமா, கணக்கு கணக்கு போடுறது. யூனிவர்ஸ் இப்படிதான் இயங்குதுங்கிற எதை வச்சு கணக்கு போட போறீங்க?
எலக்ட்ரான் ப்ரோ ஆட்டம் ஆட்டமோட இது வச்சு தான் பண்றோம்.
ஆமா, அப்ப நான் இது வரைக்கும் இது வரைக்கும் ரெண்டை பத்தி இர- ரெண்டை பத்தி பேசிட்டாங்க. எலக்ட்ரான் ஜம்ப் ஆகிறனால எனர்ஜி ரிலீஸ் ஆகுதுங்கிறீங்க.
ம்.
புரோட்டான் ஜம்ப் ஆகறனால ரிலீஸ் ஆகுதுங்க.
ம்.
நியூட்ரான் ஜம்ப் ஆகறனால எனர்ஜி ரிலீஸ் ஆகுதுங்கிறது நான் கண்டுபிடிச்ச இந்த THANMINKAN.
ம்.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி நடக்கிறத சொல்றான், அது குவாண்டம் நடக்கிறத சொல்றான்.
ஆமா இது. ம்.
நான் வந்து கையில வந்து ஹேண்டி டூலா வச்சிருக்கேன். கையில
ஆன்டி டூல்.
ஹேண்டி டூல விசிபிளா வச்சிருக்கேன்.
ம்.
நான் பண்றது அட்டாமிக் ரிசர்ச், நான் பண்றது அட்டாமிக் ரிசர்ச் தான்.
அட்டாமிக் இது இது வாட்டர்ல இருந்து எடுக்கிறது பண்றோம்.
ம் ம் வாட்டர்லேருந்து எடுக்கிறேன் அட்டாமிக். நான் வந்து ப்ரூஃப் பண்றேன். எனக்கு வந்து miniature proof.
Miniature fuel ஜீரோ பாயிண்ட்.
ம் ஆ, அது வந்து பாரு, ஏன்னா ஜென்ரேட்டர் பாருங்க, நம்ம நேற்று என்ன பேசணும், வா வாட்டர் ஈஸியாக ஜெனரேட்டர் ஆக்சிலரேட்டர்னு படித்தோம். வாட்டர் ஈஸி ஆக்சிலரேட்டர், அவ்வளோதான். ஆக்சிலரேட்டர் ஆகுது, ஆக்சிலரேட்டர் ஆகிறனால தான் வாட்டர் ஈஸி ஆக்சிலரேட்டர். சரி, வாட்டருக்குள்ள என்ன இருக்குது? எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் இருக்குது. நான் புரோட்டானை தான் இப்போ காரணம் பண்ணுறேன்.
ம்.
புரோட்டான் தான் ஹெவி, புரோட்டான் தான் ஹெவி இருக்கு. புரோட்டான் தான் heavy energy, heavy energy vibrator, அதாவது ஹெவி ஸ்ட்ராங் வைப்ரேட்டர். அவர் தான் திக்னஸ் அதிகம், வெயிட் அதிகம்.
ம்.
அவரும் இப்போ இமயமலை ஆடிச்சுன்னா தானே. இப்போ நிலம்ங்கிறது ச- திரவம்ங்கிறது சாதாரணம், நிலம்ங்கிறது கடுமையானது. அஹ் நிலம் ஆடிச்சுன்னா தண்ணி ஆடுதே இல்லையா?
ஆமாங்க.
அப்படி கண அப்படியே ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு இமயமலை இமயமலை நடுக்குச்சுன்னா அப்ப சுத்தி இருக்கிற வீடெல்லாம் என்ன ஆகும்?
அதிர எல்லாமே இதாயிரும்.
ம் அந்த மாதிரி எல்லாமே நகர ஆரம்பிச்சிடும். ஒரு இமயமலை நகருதுன்னா எப்படி இருக்கும்? ஒரு பெரிய கள்ளத்துக்கு கிணத்துல போட்டு ஜம்முன்னு குதிக்கிறப்ப தண்ணி செதறுதுல, அதே தான்.
ம். ஆமா.
தண்ணிக்குள்ள ஒரு பந்தை போட்டாவே தண்ணிக்குள்ள ஒரு வெயிட்டான கல்லை போட்டு டிமேர் அடிச்சோம்னா தண்ணி செதறுதே இல்லையா? ம்? எவ்வளோ டென்சிட்டி.
ஆமாங்க. Density செதறுது.
அதே தான். அதே தான் இங்கே. அப்படி கற்பனை பண்ணிக்க வேண்டியதானே. நமக்கு எல்லாமே இங்கே இயற்கையை இயற்கையை புரிஞ்சுட்டு நாமளே கற்பனை பண்ண வேண்டியதானே நாமளே.
கற்பனை பண்ண வேண்டியதுதான்.
ஆமா, நான் என்ன பண்ணேன்னா கற்பனை பண்ணி செஞ்சு காமிச்சிட்டேன். அதான் அதுதான் எங்கிட்ட ஒன்று தான் இவ்வளோ சீப்பஸ்ட்டாக ஒரு நூறுரூவா செலவில் பண்ணுனது. ம் சரி, ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, மறுபடியும் படித்து பாருங்க. நீங்கள் அப்புறம் வாங்கிட்டீங்களா?
இப்ப இல்லைங்க இப்ப அந்த என்னங்கய்யா?
இந்த வாரத்தில் வாங்குறேன்னு போய் வாங்கிடுங்க. அந்த இங்கே ஒரு பழைய இரும்பு கடைக்கு போங்க. முன்னாடி பழைய இரும்பு கடையா அல்லது வந்து இந்த கடை காயில் காயில் வைண்டிங் கடை, ரீ வைண்டிங் கடை, மோட்டார் வைண்டிங், காயில் வைண்டிங், அங்கே போனால் போதும்.
ஆ, ஆ.
ஹார்ட்வேர் கடையில் ஹார்ட்வேர் கடைக்கு போனீங்கன்னா ஜிங்க் ஒயர் வாங்கிக்கலாம், காப்பர் ஒயர் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாங்க.
அப்புறம் நாலஞ்சு மெட்டல் வாங்கிக்கோங்க.
வாங்கிடுறோம்.
அலுமினியம் கொஞ்சம் எல்லாம் ஐம்பது ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. அலுமினியம் ஐம்பது கிராமு, காப்பர் அலுமினியம் ஐம்பது கிராமு, காப்பர் ஐம்பது கிராமு, அப்புறம் வந்து ஜிங்க் ஒயர் ஐம்பது கிராமு,
ஆம். ஆமா. ம். ம். ம்.
அப்புறம் கட்டுக்கம்பி, சாதாரண கட்டுக்கம்பி இருக்கு இல்லையா, நீங்கள் வச்சிருக்கீங்களா காங்கிரீட் கம்பி, அது ஸ்டீல் ஒயர்,
ஓகே.
அது சும்மா அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அது வேணும்னா வெள்ளி ஒரு கம்பி வாங்கிக்கோங்க. அது ஏற்கனவே சொன்ன வெள்ளி ஒரு க நீங்கள் ஒரு ஆறு சென்டிமீட்டர் ஒரு பத்து சென்டிமீட்டர் வாங்கினாலும் அதுவே வந்து அது நூறுரூவா நூறுரூவா வந்துடும்.
ம்.
அது ஒரு அரை கிராம் இருந்தால் போதும்.
அரை கிராம்.
அதை வந்து நீங்கள் இது பா நீங்கள் உண்மையாலுமே ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் வாங்கலிட்டு இந்த நாலுமே போதும். எது?
நாலுமே போதும்.
ம் எது நாலு போதும்?
அது காப்பரு, ஜிங்கு, ம், இரும்பு, இன்னொன்னு துத்தநாகம்.
ம் ஜிங்க்கு தான் துத்தநாகம்.
ம். அலுமினியம் அலுமினியம் அலு சாரி அலுமினியம் கம்பி.
ஆமாம், இதெல்லாம் சீப்பு, இது எல்லாம் இது சீப்பு, இது இதுதான். அப்புறம் வந்து டியூப்பு, டியூப் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வாங்கி, ஒரு பத்தோ பதினஞ்சோ வாங்கிக்கிங்க. எவ்வளோ அன்றைக்கி டியூப் வாங்கினா எவ்வளோ? பத்து ரூபாய் ஒரு டியூப்பு,
அவ்வளோதான் இருக்குங்க. கம்மியா தான் இருக்கும்.
அவ்வளோதாங்க. ஹோல்சேலாக வாங்கினா நாலு ரூபா, ஹோல்சேலாக வாங்கினா ஒரு ரூபா எண்பது பைசாலேருந்து இருக்குது. நான் பார்த்தேன், ஒரு ரூபா எண்பது பைசா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, மீறி பண்ணால் அஞ்சு ரூபா.
ம்.
அது பத்து வாங்கினா முடிஞ்சு போச்சு. மல்டிமீட்டர் ஏற்கனவே மல்டிமீட்டர் ஒரு நூறுரூவா நூற்றி இருபது ரூபா வரும்,
ம்.
அவ்வளோதான். அது அப்படியே நீங்கள் எரிச்சு எரிச்சு பார்த்து நல்லா நல்லா பொழுது நல்லா போகுதுங்கண்ணா. என்னது
ம். பொழுது நல்லா போகுது.
நான் பாரு எரிச்சிட்டு தான் இருக்கிறேன். எரிச்சு இதை பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன்.
ம்.
இப்போ ஆறு வோல்ட்டு காமிச்சிட்டு இருந்தது. ஒரு நான் என்ன விட ஒரு மணி நேரம் எரிக்க வேண்டியது, அது மூணுக்கு வந்துடும். மறுபடியும் அரை மணி நேரம் விட்டுற வேண்டியது, மறுபடியும் ஆறுக்கு போயிடும். இப்படியே வேடி வேடிக்கை பண்ணிட்டே இருக்கிறேன்.
ம்.
அது அது உடுவனான குறையறது இல்ல, மூணு கீழே குறையறது இல்ல, ஆறுக்கு மேல போறது இல்ல, ஆறுக்கு மேல
ம். போறதில்ல.
கன்ஃபார்ம் போடுற கன்ஃபார்ம் பண்ணுது. என்னது
கன்ஃபார்ம் பண்ணுது.
இது? என்ன ஒரு இயற்கையோட விளையாட்டு பாருங்க. அது ஏன் குறையணும் ஏன் கூடணும், ஆச்சரியமா இருக்குல்ல? ஆ?
ம். அதுதான் டிஃ டிஃபிஷியன்சி குறையுது, கூடுது.
ஆ.
அதாவது அதாவது விட்டு விட்டு அதாவது இப்ப அ அலை அதாவது வைப்ரேஷன் இருக்குல்ல, வைப்ரேஷன் கீழ வரும், மேல போகும்.
ம்.
கீழ வரும்போது குறையும். மேல போம்போது வேவ்ஸ் அப்படித்தானே அது அது அதிர்வெண்ஸ்.
இது இது குவாண்டம்ல, இது வந்து குவாண்டம், நீங்க பேசுறது குவாண்டம் பிசிக்ஸ், நீங்க பேசுறது
குவாண்டம் பிசிக்ஸ்.
நீங்க பிசி நீங்க படிச்சதுல இல்ல கிளாசிக்கல், நீங்க சொல்றது எதுவுமே கிளாசிக்கல் கிடையாது. இது
கிளாசிக்கல் கிடையாது.
அப்ப புரியுதான்னு கேக்குறேன். கேள்வியே குவாண்டத்துல தான் வரும். நீ கிளாசிக்கல்ல கேட்டாலும் கிளாசிக்கல்ல கேட்டாலும் குவாண்டத்துல தான் பதில் கிடைக்கும். இது
ஆ. ஆமா. கொ- அ- அ- அந்த கிளாசிக்கல இப்ப அது மின்னோட்டம் குடுக்கும்போது, அந்த கரண்ட் குடுக்கும்போது மறுபடியும் வேவ்ஸ்ல தான அது வந்து கன்வெர்ட் ஆகும்.
ம்.
கிளாசிக்ல குடுக்கும்போது அது வந்து வேவ்ஸ்ல அதிர்வெண்ல தான் க- அது கன்வெர்ட் ஆகும்.
இல்ல, கிளாசிக்கல் பே கிளாசிக்கல் ஜெனரேட்டருங்கிறது கிளாசிக்கல் ஜென ஃபியூல் போட்டா தான் ஜென்ரேட் ஆகுது. இதுல ஃபியூலே எல்லாம் ஜென்ரேட் ஆகுது இல்ல, அதான் விஷயமே. கிளாசிக்கல் கிளாசிக்கலாவே ஃபியூல் போடணும்.
அது இயற்கையா அது வந்து இது இயற்கையாவே அதிர் அதிர்வாகுது இப்ப அந்த இது.
ஆ, அது அ- இயற்கையா அதிர்னால ஆ நம்மளது எப்படி நம்ம ஜென்ரேட்
இயற்கையாவே வாட்டர் வேவ்ஸ் எப்படி உருவா-
ம்
சொல்லுங்க. அது இயற்கையாவே வாட்டர் வந்து வேவ்ஸ் ஆகும்போது ஏதோ ஒரு அது ஒரு ஒரு ஃபிரக்ஷன்ல தான் அது வந்து வேவ்ஸ் ஆகிட்டே இருக்கும்.
நம்
அதிர்வெண் வந்து இதாகிட்டே இருக்கும்.
அதை நம்ம தனித்தனியா படிக்கிறப்போ அது உள்ள போய் படிக்கணும். அப்ப எல்லாமே காம்பவுண்டு தான். காம்பவுண்டு, ரெண்டாவது ஆட்டம், ஆட்டம் பாண்ட் இருக்குல்ல, ஏட்டம் பாண்ட். ஏட்டம் பாண்ட் எப்படி இருக்கு? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு molecule atom bond, electron, neutron, proton, சப்பாட்ட sub atomic particle எல்லாம் சேர்ந்து ஒரு பாண்டிங்கா இருக்கும். எல்லாம் சேர்ந்து ஒரு பாண்டிங்கா இருக்கும்.
ஆ.
அந்த பாண்டிங்கை உடைக்கணும். அந்த பாண்டிங்கை உடைக்கிறப்போ அது வந்து வேலை நடக்குது. அதாவது பாண்டு உடைச்சி, பாண்டை உடைக்கணுமே இல்லை, பாண்டு உடைச்சா தானே உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் ஆகும்.
ஆமா. அந்த பாண்டிங் உடைச்சா தான் அது வேற இது வேற மாரி உருவாகும்.
அந்த வேற மாதிரி வர்றப்போ ஹைட்ரஜன், நம்ம என்ன பாண்ட் வச்சிருக்கிறோம்? நம்ம ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் சேர்ந்து ஒரு பாண்டை வச்சிருக்கிறோம்.
ஆமா.
அந்த ரெண்டும் உடைக்கிறப்ப என்ன சும்மா சப்ளிமெண்ட்ரியே மூணு வந்துருது.
ம்.
ஹைட்ரஜன் கிடைச்சிருது, அப்புறம் ஹைட்ரஜன் கிடைச்சிருது, ஹைட்ராக்சைடு கிடைச்சிருது, எலக்ட்ரிசிட்டி.
ஹைட்ராக்சைடு.
இந்த மூணு தான் பேஸ்.
ம்.
இது கிடைக்குது, ஆனால் இதெல்லாம் செல்ஃபாவே உண்டாக்குது. என்னது?
செல்ஃபாவே உண்டாகுது.
அதுதான் புளியை கரைக்குது எல்லாத்துக்குமே, வயிற்றுல புளியை கரைக்குது. அது எப்படா செல்ஃபா? ஆமா, அது குவாண்டம்
இய இயற்கையாவே இது நடந்துட்டு இருக்கு. எல்லா நீர்நிலையும் வாட்டர்லும்.
ஸ்டார்ல இது. இப்ப நான் இது ஆ இப்ப நான் வந்து இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கேன்னா, பிளாக் ஹோல்னு பேர் வச்சிருக்கிறேன், அப்புறம் வேக்கம் பவர்னு பேர் வச்சிருக்கிறேன், அப்புறம் ஜீரோ பாயிண்ட் எனர்ஜின்னு பேர் வச்சிருக்கேன்.
அ. ம். ம்.
நான் இதுக்கு ஒரு பத்து பேர் வைக்கலாம்.
Black energy.
Black hole energy, vacuum energy, zero point energy,
ம்.
star effect energy, என்ன வேணாலும் நான் பேர் வச்சுக்கலாம்.
ம்.
இதுதான் மலிவா. இதுதான் வந்து ஏன்னா இது வந்து வெறுமனே ப்ரூஃப் பண்ணி என்ன நடக்க போகுதுன்னா, எதிர்காலத்துல இதுதான் மக்களுக்கு மலிவான மின்சாரம் வரப்போகுது. அதான் விஷயமே.
ம்.
சரி பாருங்க, அப்புறம் படிச்சுட்டு இப்ப மறுபடியும் ஏதாவது வ- பண்ணுங்க. சரியா?
சரிங்க.
நன்றி.
நன்றி வணக்கம்.